அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஷாக் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிக்காத ஒபாமா ஆண் வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்க போகிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்தியர்கள் மத்தியில் அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸால் ட்ரம்ப்பை வீழ்த்த முடியாது அப்படின்னு ஒபாமா கருதுவதாக சொல்லப்படுதுங்க. அமெரிக்க அதிபர் தேர்தலை உலக நாடுகளை உற்று நோக்கும் நிலையில் யாரும் எதிர்பாராத திடீர் திருப்பமாக ஜோ பைடன் போட்டியில இருந்து விலகினார். மேலும் குடியரசுக் கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸை அறிவிக்க ஆதரவளித்தார். அந்த கட்சியை சேர்ந்த பல முக்கிய தலைவர்கள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளித்தும் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாள் அமெரிக்க அதிபரும் ஜனநாயக கட்சியில் செல்வாக்கு மிக்க தலைவருமான பராக் ஒபாமா கமலா ஹாரிஸ் விவகாரத்தில் தனது நிலைப்பாடு பற்றி தற்போது வரைக்கும் எதுவுமே தெரிவிக்கல. அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அதிகரித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கமலா ஹாரிஸுக்கு ஆதரவளிப்பதை ஒபாமா தவிர்க்கிறார் என தகவல்கள் வெளியாகி வந்துட்டுருக்கு. குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப்பை கமலா ஹாரிஸால தோற்கடிக்க முடியாது என ஒபாமாவிற்கு சந்தேகம் உள்ளதாக கூறப்படுது. அதிபர் பைடன் குடும்பத்தினரை மேற்கோள் காட்டி நியூயார்க் போஸ்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில் கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக களமிறக்க ஒபாமா உடன்படவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அவர் போட்டியிட்டா ஜனநாயக கட்சி தோல்வியடையும் என ஒபாமா சந்தேகிப்பதாக கூறப்படுது. இதுவரைக்கும் வெளியாகியிருக்க தகவலின்படி அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்க ஜனநாயக கட்சி மாநாட்டில் அரிசோனா செனட்டர் மார்க் கெல்லிய கட்சியின் அதிபர் வேட்பாளராக முன்னிறுத்த ஒபாமா விரும்புவதாக கூறப்படுது. அந்நாட்டின் முன்னணி செய்தி நிறுவனங்களும் இதையே செய்திகளாக வெளியிட்டும் இருக்காங்க. மறுபுறம் ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஆதரிக்க பராக் ஒபாமா திட்டமிட்டுள்ளதாக என்பிசி சொல்லியிருக்காங்க. ஒபாமா தனிப்பட்ட முறையில் கமலா ஹாரிஸை ஆதரிப்பதாகவும் அவருடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் அந்த அறிக்கை கூறுது.
கமலா ஹாரிஸின் பெயரை ஒபாமாவும் பகிரங்கமாக ஆதரிப்பார். இருப்பினும் ஒபாமா இதை எப்போது செய்ய போகிறார் என்பது பற்றிய தகவல் என்பிசி அறிக்கையில் குறிப்பிடப்படலை. இதனிடையே ஒபாமாவின் மனைவி மிச்செல் ஒபாமாவின் பெயரும் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்படலாம் என சில தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றே கூறப்படுது. ஜோ பைடன் போட்டியில இருந்து விலக்கியதுமே இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக போட்டியின்றி தேர்வாவார் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக இந்தியர்களும் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய கமலா ஹாரிஸின் தாயார் பிறந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் அறிவிப்பிற் அறிவிப்பிற்காக ஆவலுடன் காத்திருக்காங்க. ஆனால் தற்போது ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதுல கடும் இழுபறி நிலவுகிறது. ஒபாமாவும் தனது ஆதரவு யாருக்கு என்பதை வெளிப்படுத்தாததால இந்தியர்கள் சற்று அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிலையில அமெரிக்க அரசியல்ல ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கக்கூடிய வகையில் தேசத்திற்கான அர்ப்பணிப்பு குறித்த அதிபர் ஜோ பைடன் பேச்சுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கக்கூடிய அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா பைடன் இந்த வார்த்தைகளுக்கு மீண்டும் மீண்டும் உண்மையாகவே இருந்தார். அமெரிக்காவின் முக்கிய அதிபர்களில் ஒருவர் பைடன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற இருக்க அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளரும் முன்னாள் அதிபருமான டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுவதாக இருந்தது. இருப்பினும் பைடனுக்கும் ட்ரம்புக்கும் இடையே நடைபெற்ற முதல் நேரடி தொலைக்காட்சி விவாதத்தின் போது ஜோ பைடன் மிகவும் தடுமாறினார். இது ஜனநாயக கட்சியினரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. தேர்தலில் ட்ரம்பை எதிர்பார்த்து போட்டியிடும் உடல் மற்றும் மனநல தகுதி எண்பத்தி ஒரு வயதாகும் ஜோ பைடனுக்கு இல்லை. அதனால அவர் போட்டியில இருந்து விலக வேண்டும் அப்படின்னு கட்சிக்குள்ள குரல்கள் எழுந்திருக்கு. இருப்பினும் தேர்தலில் போட்டியிடுறதுனால உறுதியாக இருந்த பைடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிபர் தேர்தல் போட்டியில இருந்து விலகுவதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென அறிவித்தார். மேலும் தனக்கு பதிலாக துணை அதிபர் கமலா ஹாரிஸ் தேர்தலில் போட்டியிட ஆதரவளிப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். அதைத் தொடர்ந்து கட்சி எம்பிக்கள், ஆளுநர்கள் வேட்பாளர் போட்டியில அவரை எதிர்த்து களமிறக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாங்க. கட்சியில் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் உள்ளிட்டோரும் கமலா ஹாரிஸ் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆதரவு தெரிவித்தாங்க. கட்சி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான போட்டியில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு பிரதிநிதிகள் ஆதரவு தேவை என்ற நிலையில் அதைவிட அதிக எண்ணிக்கையிலான கட்சி பிரதிநிதிகள் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு கிடைத்திருக்கு.
இதையடுத்து அதிபர் தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து கமலா ஹாரிஸ் போட்டியிடுவதும் உறுதியானது. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது குறித்து அதிபர் ஜோ பைடன் நாட்டு மக்களுக்கு முதல் முறையாக புதன்கிழமை உரையாற்றினார். அப்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கான நேரம் இது, அவர்களுக்கு வழி விடுவதே சிறந்தது அப்படின்னு நான் முடிவு செய்திருக்கேன். நமது தேசத்தை ஒன்றிணைக்க அதுவே சரியான வழியாகும். தற்போது நாட்டின் ஜனநாயகத்துக்கும் மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. ஜனநாயகத்தை காப்பதற்காகவே அதிபர் தேர்தலில் இருந்து விலகி இருக்கேன். பதவியை நான் மதிக்கிறேன், ஆனால் நான் என்னுடைய நாட்டை அதிகம் நேசிக்கிறேன். ஜனநாயகம் மற்றும் அமெரிக்க மக்களின் நல்வாழ்வை பாதுகாப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை வெளி வலியுறுத்தியிருக்காரு. அதிபராக அமெரிக்க மக்களுக்கு பணியாற்ற வாய்ப்பு கிடைத்திருக்க மிகப்பெரிய கௌரவமாக கருதுகிறேன். ஆனால் ஜனநாயகத்தை பாதுகாப்பது பதவியை விட முக்கியமானது. பல சதாப்தங்களுக்கு நாட்டின் வளர்ச்சி பாதையை வடிவமைக்கிறதுல தேர்தலை முக்கியமானதாக சுட்டிக்காட்டிய பைடன் அமெரிக்க உணர்வில் நம்பிக்கையை வெளிப்படுத்தியதுடன் ஜனநாயக கொள்கைகளை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கார். பிரிவினையின் மீது ஒற்றுமையை வலியுறுத்தியவர் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்கள் ஒன்றுபட வேண்டும், நாட்டையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்கும் பொறுப்பு மக்களிடம்தான் இருக்கு. கமலா ஹாரிஸ் மிகவும் அனுபவம் கொண்டவர், திறமையானவர். துணை அதிபராக அவரது செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது. தற்போது அமெரிக்காவை வழிநடத்த அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ஆண்டு நடைபெறும் அதிபர் தேர்தல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்த பல ஆண்டுகள் அமெரிக்கா மற்றும் உலகின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். நேர்மை, கண்ணியம், நீதி மற்றும் ஜனநாயகம் ஆகியவற்றை அமெரிக்க மக்கள் தேர்வு செய்வார்கள் அப்படின்னு நம்புறேன். மக்கள் சரியான முடிவு எடுக்க வேண்டும். மீதம் இருக்க ஆறு மாத காலம் அதிபராக எனது பணியை தொடர்வேன் அப்படின்னு தெரிவித்திருக்கார். இந்த நிலையில அமெரிக்க அரசியல்ல ஒரு முக்கிய தருணத்தை குறிக்கும் வகையில் அதிபர் ஜோ பைடன் புதன்கிழமை நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் தேசத்திற்கான அர்ப்பணிப்பு குறித்த பேச்சுக்கு பாராட்டு தெரிவித்திருக்க அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா பைடன் மக்களுக்கு ஆற்றிய உரையின் வார்த்தைகளுக்கு மீண்டும் மீண்டும் உண்மையாகவே இருந்துள்ளார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பைடன் நேரடியாக முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குறித்து பேசப்படவில்லை என்றாலும் அவர் தனது அணுகுமுறையை ட்ரம்பின் சர்ச்சைக்குரிய அதிபருடன் வேறுபடுத்தினார். ஜனநாயக செயல்முறைகளின் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதன் அவசியத்தை வலியுறுத்தியிருக்காரு.
பைடன் அமெரிக்காவின் முக்கிய அதிபர்களில் ஒருவர். பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் துணை அதிபரை தேடிய போது பொது சேவை துறையில் பைடன் சிறந்து விளங்குவதை அறிந்தேன். அவரது குணமும் அழகான புரிந்துணர்தல், மன உறுதி ஆகியவை என்னை கவர்ந்தது. அதே நேரத்தில் அதிபர் பொறுப்பை இன்னொருவர் வக இன்னொருவர் கையில் ஒப்படைக்க முன்வந்தது கடினமான முடிவு. அந்த முடிவு தேசத்திற்கான நல்ல முடிவு என அவர் கருதியிருக்கார். இதுவே அவர் தேசத்தின் மீது வைத்திருக்க பற்றை காட்டுகிறது என சமூக வலைதள பக்கத்தில் ஒபாமா பதிவிட்டிருக்கார். நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் பைடனின் ஒப்புதலை தொடர்ந்து துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஜனநாயக கட்சியின் வேட்பாளராக அடையாளம் காணப்படுவார். ஹாரிஸ் கட்சிக்குள் கணிசமான ஆதரவை பெற்றிருக்கார் மற்றும் நியமனத்திற்கு போதுமான பிரதிநிதிகளையும் பெற்றிருக்காங்க. இருப்பினும் முன்னாள் அமெரிக்க அதிபரான ஒபாமா ஹாரிஸை முறையாக அங்கீகரிக்கவில்லை. அதிபர் தேர்தலில் ட்ரம்பை எதிர்த்து கமலா ஹாரிஸ் போட்டியிடுவது உறுதியான நிலையில ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலை வகிப்பதாக தற்போது தெரிவித்திருக்கு.